வணக்கம். ஆன்மீகம், ஞானம் அடைதல், இந்த வார்த்தைகளை கேட்டாலே என்னமோ பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம், பெரிய பெரிய மகான்களால மட்டும்தான் முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா,
ஆனா நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள் வந்து இத கொஞ்சம் வேற மாதிரி பாக்குது. ஞானம்ங்கிறது உண்மையில அவ்ளோ உயரத்துல இல்லையோ, நம்ம தேடும் போதே அதை தவற விட்டுடுறோமோ, அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பாக்கலாம்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த குறிப்புகள்ல ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஞானத்தை அடையணும்னு நாம முயற்சி பண்றதே ஒரு தடையா இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. எப்படின்னா, நீங்க மெரினா பீச்ல உட்கார்ந்துகிட்டே மெரினா பீச் எங்க இருக்குன்னு தேடுனா எப்படி இருக்கும்?
அத மாதிரி.
நல்ல உவமை இது.
சரி, அப்போ நாம பொதுவா ஞான நிலைய எப்படி பாக்குறோம்? சர்க்கஸ் வித்த மலையேறுறது மாதிரின்னு சொல்றாங்களே.
ஆமாம், அதாவது அதெல்லாம் பார்த்து நாம பிரமிப்போம், பாராட்டுவோம். ஆனா அது நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு ஒதுங்கிடுவோம்.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, இந்த ஆசிரியர் வந்து ஆரம்பத்துல ஜெயகிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஞானிகளை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிருந்தாராம்.
ம்.
ஆனா போக போக அந்த பிரமிப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு இந்த தேடலே ஒரு சிக்கலான விஷயம்னோ, சில சமயம் அந்த ஞானிகள் கூட இந்த அடையிற முயற்சியோட ஒரு பகுதியா தெரியறாங்களோன்னு தோணினதா சொல்றார்.
ம். ம். ஓ, அப்ப அந்த நிலைய ஒரு திறமையா பாக்குறதுல சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்போ இந்த தியானம், யோகா பயிற்சிகள்லாம் அது நிறைய அனுபவங்கள் தருமே. சில சமயம் சித்தி மாதிரி பவர்ஸ் கூட வரும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையான விடுதலை இல்லையா?
ம். இந்த குறிப்புகள் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த பயிற்சிகள் வந்து நிச்சயமா சில நல்ல அனுபவங்களை தரலாம், மன அமைதி கூட கிடைக்கலாம்.
ம். ம். ஆனா ஆனா
ஆனா அது மட்டுமே விடுதலை, அதாவது முக்தி இல்ல. ஒரு செக்கு மாடு மாதிரி எவ்வளவு சுத்தினாலும் அதே இடத்துல தானே இருக்கும்.
ம். ஆமா.
அது மாதிரி அனுபவங்களுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதுவே கடைசி நிலை இல்லங்கிறது இந்த பார்வை.
இது எனக்கு புத்தரோட கதைய ஞாபகப்படுத்துது. அவரு ரொம்ப கடுமையான தவம்லாம் செஞ்சாரு. ஆனா அதெல்லாம் விட்டதுக்கு அப்புறம்தான் ஞானம் கிடைச்சதுன்னு சொல்வாங்க இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் ரொம்ப சரியான இணைப்பு. அவர் வந்து ஆசையற்ற மனநிலைன்னு ஒன்ன வேற ஒரு விதமா பார்த்தாரு. அத நிர்வாண நிலைன்னு சொன்னாருன்னு இங்கேயும் குறிப்பிருக்கு.
அப்போ அந்த நிர்வாண நிலைனா என்ன? அதுவும் ஒரு ஸ்பெஷல் அனுபவமா?
இல்ல, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இந்த நிர்வாண நிலையோ இல்ல ஆசிரியர் சொல்ற மாதிரி கள்ளங்கப்படமற்ற தன்மையோ, இன்னோசென்ட் ஸ்டேட், அது நாம் அடைய வேண்டிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல.
ம். அப்போ
அதுதான் நம்மளோட இயல்பான அடிப்படை நிலை. எப்படின்னா, நாம எதையும் சுவைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நாக்கு ஒரு மாதிரி நியூட்ரலா இருக்கும்ல, அந்த மாதிரி சந்தோஷம், துக்கம், கோபம், ஆனந்தம் எல்லா உணர்வும் அனுபவமும் இந்த அடிப்படை மேல வந்து போற அலைகள் மாதிரிதான்.
ம் ஆமா. ஓ, புரியுது. அப்போ பிரச்சனையே அந்த நல்ல அனுபவங்களை புடிச்சு வைக்க பாக்குறதும் கஷ்டமானதை தவிர்க்க பாக்குறதும் தான் போல.
நிச்சயமா அதுதான் மெயின் பாயிண்ட். இந்த ஆதாரம் அதான் சொல்லுது. ஒரு நல்ல உதாரணம் கூட இருக்கு பாருங்க.
சொல்லுங்க.
துப்பாக்கி சுடுறதுல பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி மெடல் எல்லாம் வாங்கின ஒருத்தர் நிஜமா திருடன் வந்ததும் பயந்து போய் துப்பாக்கி கொடுத்துட்டாராம்.
அட,
அந்த பயிற்சி அவரை உண்மையா மாத்தல. அது மாதிரிதான் ஆன்மீக அனுபவங்கள் எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் அந்த அடிப்படை புரிதல் வரலன்னா அது உண்மையான மாற்றத்தை தராது.
சரி சரி. அப்போ புரிதல் தான் முக்கியம். மனசுல ஒரு இலக்கு, ஒரு முழுமையான நிலை அடையணும்னு தேடுறதுதான் போராட்டத்துக்கு காரணம்னு சொல்றீங்க. அப்ப தீர்வு?
தீர்வு வந்து மனரீதியா அடையறதுக்குன்னு அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு உணர்றதுதான். அந்த தெளிவு வந்தா போதும்.
ஹம்
அந்த தேவையில்லாத தேடல் தானா நின்னுடும். இது சும்மா இருக்கிறது இல்ல, தேவையில்லாத முயற்சியிலிருந்து ஒரு விடுதலை.
இது கேக்கும் போதே ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கு. ஏன்னா பொதுவா இதெல்லாம் துறவிகளுக்கு இல்ல ஏதோ ஸ்பெஷல் தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம்னு ஒரு நினைப்பு இருக்குல்ல. ஆனா இங்க வேற மாதிரி சொல்றீங்களே.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான கருத்து. ஊட்டிக்கு வந்து கஷ்டப்பட்டு மலை ஏறுற கருவிகளோட ஏறுற மாதிரி இல்லை இது.
பின்ன
கார்ல யார் வேணாலும் ஈஸியா போலாம்ல, அந்த மாதிரி இந்த தெளிவுங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, சாத்தியமானது. இதுக்கு நீங்க சன்னியாசியா இருக்கணும்னோ குறிப்பிட்ட வாழ்க்கை வாழணும்னோ அவசியமே இல்ல. நீங்க யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இது உங்களுக்கானதுதான்.
அப்போ அந்த இலக்க தேடுறத நிறுத்துனா என்ன நடக்கும்?
நாம அந்த இலக்க நோக்கி ஓடுறத நிறுத்தின உடனே அது வரைக்கும் இருந்த தடைகள், சிக்கல்கள்லாம் தானா விலக ஆரம்பிக்கும். எப்படின்னா, ஒரு ஆத்துல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துட்டா அது இயல்பா தங்குதடை இல்லாம ஓடும் இல்லையா, பிரவாகம் மாதிரி.
ஆமா,
அதே மாதிரி மனசு அதோட இயல்பு நிலையில இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த முயற்சியே இல்லாத ஒரு புரிதல் தான் விடுதலை. இது எதையோ அடையறத பத்தி இல்ல, ஏற்கனவே இருக்கிற நம்ம இயல்ப புரிஞ்சுக்கிறத பத்தி.
ஆக மொத்தத்துல எதிர்காலத்துல ஏதோ ஒன்ன அடையணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஒவ்வொரு கணமும் எல்லா அனுபவ அலைகளுக்கு அடியிலையும் மாறாம இருக்கிற நம்மளோட இயல்பான அந்த தன்மைய புரிஞ்சுக்கிறதுல கவனத்தை வைக்கணும்னு தெரியுது. இது ஒரு பெரிய ஷிஃப்ட்.
நிச்சயமா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. யோசிச்சு பாருங்க.
ம் சொல்லுங்க.
ஒருவேளை நாம தேடிட்டு இருக்கிற அந்த அமைதியும் விடுதலையும் ஏற்கனவே நம்ம கால் கீழே இருக்கிற இந்த தர மாதிரி இங்கேயே இந்த கணத்திலேயே இருக்குதுன்னா, அத வெளியிலயோ எதிர்காலத்திலேயோ தேடுறத நாம உண்மையிலேயே முழுசா நிறுத்தும் போது என்ன நடக்கும்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.